வணக்கம், நான் டாக்டர் ஆனந்தி பிரபா வேலுமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சர்க்கரை வியாதியை எப்படி கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது அப்படிங்கிறதுல சும்மா வீட்டு குறிப்புகளாக நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி, நம்ம வாழ்க்கை முறையில் சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வருவது மூலமாக இந்த சர்க்கரை வியாதியை எப்படி கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றுமே இல்லைங்க, நம்மளோட வீட்டில் நம்ம உணவு முறைகளில் சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரும்போது, நிறைய நார்ச்சத்து உள்ள காய்கறிகளை நம்ம சாப்பிடும்போது சர்க்கரை கட்டுக்குள்ளே வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய தாகமாக இருக்கும், சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு நிறைய பசி இருக்கும். இவங்களுக்கெல்லாம் இதை வந்து அதாவது என்ன அப்படிங்கிறதுனா சின்ன சின்ன வழிமுறைகள் தான். அதிகமாக பசிக்கு அப்படின்னா சின்ன சின்ன வெஜிடபிள்ஸை நம்ம அப்பப்போ சாப்பிட்லாம். ஏன்னா அதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, உங்கள் பசியவும் அடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சர்க்கரையும் கட்டுக்குள்ளே கொண்டு வரும். இது ஒன்று சின்ன டிப்ஸ். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன வாக்கிங், சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த சர்க்கரை வியாதி, அதாவது சர்க்கரைங்கிறது என்ன அப்படின்னா அதிகப்படியான அமிலத்தன்மை, அது வெளியேறணும் நம்ம உடம்புல. அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஈவினிங் நேரத்தில் சின்ன வாக்கிங், ஒரு அரை மணி நேரம் ஒரு வாக்கிங் போனீங்கன்னா உங்களோட உடம்புல இருந்து வியர்வை மூலமாக, தோல் மூலமாக வியர்வைகள் வெளியேறும். இந்த மாதிரி வியர்வைகள் வெளியேறும் போதும் உங்களுக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து இரவு நேர தூக்கம், இந்த சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு இரவு நேர தூக்கம் வந்து கெடாமல் நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு நீங்கள் தூங்கலாம். இந்த ஆழ்ந்த தூக்கம் தூங்கும் போதும் உங்களுக்கு வந்து உங்கள் உடம்பு ரிலாக்ஸ் ஆகி இந்த சர்க்கரையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் ஃப்ரீ மோஷன் போகணும். அப்போ ஃப்ரீ மோஷன் போகணும் அப்படின்னா அதற்கான எளிய சின்ன உடற்பயிற்சிகளையும் பண்ணலாம். எப்பவும் குடிக்கிற தண்ணி கொஞ்சம் லூக் வார்ம் வாட்டராக குடிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைபர் கண்டென்ட் உள்ள காய்கறிகள் நீங்கள் சாப்பிடும் போதும் இந்த மலமானது உள்ளே தங்காமல் அப்புறம் ஃப்ரீயாக உங்களுக்கு போயிடும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போதே சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வரும். சர்க்கரையோட பாதிப்பு இல்லாமல், அதாவது உடலில் வலிகள் அந்த மாதிரி பெயின் இருக்கிறவங்களுக்கும் இந்த வலிகள்ல இருந்து நிவாரணம் கிடைக்கும்.